શ્રી માત્રે નમ શ્રી ગુરુભ્યો ન શ્રી લલિતા ત્રિશતી ગગારૂપિ કલ્યાણિદેવીની કલ્યાણ ગુણશાળિની

அம்ப கர்ம பல பிரதாயினி காமேஷி காமேஷ ரூபியாக விளங்கும் கல்யாணி போற்றி போற்றி அம்ப கல்யாணி போற்றி போற்றி ஏகாரூபியா எங்கும் நிறைந்திட்ட ஏ காமிர தேவினியே அம்ப ஏ காமிர தேவினி என் துன்பத்தை ஒழித்து ஏக்கவர் ஐக்கியம் அளித்திட்ட தேவி அளித்திட்ட தேவி நீது குலநாயகன் இன்ப சோதரியும் நீ எளியோர்கங்கும் தேவி அம்பா எளியோர்கங்கும் தேவி எங்கும் எாலமும் எப்போதும் நான் பணிந்த ஏகார ரூபி போற்றி அம்பா ஏகாரூபி போற்றி ஏக்காரூபினி ஈஸ்வரி தேவினி ஈஸ்வர் மனோகரிணி நீ அம்ப ஈஸ்வர் மனோகரிணி ഈശ താണ്ടവ സാക്ഷി ഇഷ്ടാർത്ഥങ്ങൾ അരുളും ഈഡില്ല ജ്യോതിനിയേ അമ്പ ഈടെ ജ്യോതിനിയേ ഈശ്വര ഭാഗത്തിൽ അമർന്നിട്ട ദേവിനി ഈശ്വരി ലളിതേനിയേ அம்பா ஈஸ்வரி லலிதே நீயே பாதைகள் தீர்த்திட்டே செய்த ஈகாரூபி போற்றி அம்பா ஈகாரூபி போற்றி லக்கார ரூபி லலிதே பவானினி லட்சியார்த்த பொருளும் நீயே அம்பா லட்சியார்த்த பொருளும் நீயே லாவண்யமாய் விளங்கும் நாரணி பூரணி லம்போதரஞ்சனி அம்பாலம்போதரஞ்சனே லாசிய பிரியும் போன்ற இடையாளி நான் உன்னை நம்பினே லக்கார ரூபி போற்றி அம்பா லக்கார ரூபி போற்றி கிரீங்காரூபியே ஹிருதந்தனில் அமர்ந்த ஓம்காரூபினியே அம்பா ஓங்கார ரூபிணி ஏங்கார கமலத்தில் இன்பமாய் வீற்றிருக்கும் பிரிங்கீஷ ரூபினியே அம்பா பிரிங்கீஷ ரூபி ஏங்கார பூங்காவனம் தன்னிலே நடிக்கும் மயிலும் நீயே அம்பா மயிலும் நீயே ஸ்ரீ மந்திர ரூபியே ஹுதய கிரந்தி அழித்த ரக்ஷிப்போற்றி அம்பா ரக்ஷிப்பாயே போற்றிணி ஹம்சர்கள் அறிந்த ஜோதினி அம்பா ஹம்சர்கள் அறிந்த ஜோதினி ஹரிஹர பிரம்மாதி தேவர் முதல் போற்றிடும் ஆனந்த பைரவியே அம்பா ஆனந்த பைரவியே பூஜிக்கும் ஹரிசோதரியும் நீ ஹிமவான் புதல் வினியே அம்பஹஹிமான் புதல் வினியே ஹரம் செய்த அசுரனை குங்காரத்தால் வென்ற ஹகார ரூபி போற்றி அம்ப ஹகார ரூபி போற்றி சகார ரூபிணி சரஸ்வதி தேவி நீ சச்சிதானந்த ரூபி अम्बा सच्चिदानन्दरूपी सज्जनर्पूजिकं सरणे त्रिलोचनी सद्गुरुनि ये अम्बा सद्गुरुनि सङ्गीतश्यामले सागरवासिये सद्गुरुदेवनीये अम्बा सद्गुरु देविनीये சாகரத்தை தாண்டி வைக்கும் தாய சகார ரூபி போற்றி அம்பா சகாரி போற்றி கற்பக தருவின் கீழ் காமேசருடன் இருக்கும் கருணா அம்பா கருணா கந்தப்பனை காத்த கஞ்ச தளோச்சனி காம கோட்டி பீட்டவாசினி அம்பா காம கோட்டி பீட்டவாசினி கலிதோஷ நாசினி கமல மலர் வாசினி கங்காதர்பிரியையும் நீ அம்பா கங்காதர்பிரியையும் நீ கருணை உருவாய் வந்து காத்தருள் செய்திட ககார ரூபி போற்றி அம்பா ககார ரூபி போற்றி ஹயவம்சத்தில் உதித்த ஏகவீரன் தன்னை ரக்ஷித்த தேவி அகஸ்தியர் கருள செய்தாய் அம்பா அகஸ்தியர் கருள செய்தாய் ஹத்திய தோஷத்தாலே அலைந்திட்ட இந்திரனுக்கு அனுகிரகம் செய்து காத்தாய் அம்பா அனுகிரகம் செய்து காத்தாய் ஹரணார் வாமபாகம் அமர்ந்திட்ட அன்னையே ஹகார ரூபி போற்றி அம்பா ஹகாரரூபி ரூபி போற்றி லக்ஷ்மண சோதர நாளே ஸ்துதித்திட்ட லலிதா திரிபுவன சுந்தரி அம்பா லலிதா திரிபுவன சுந்தரி லகுவில் வந்தென்னை ஆண்டருள் குரு செய்தே அம்பா குரு தேவினி லீலா வினோதினிதாட்சினி லங்காரயுததாரணி அம்பா லங்காரயுததாரிணி லக்ஷ்ய கோட்டி அண்ட நாயகியை விளங்கும் லகார ரூபி போற்றி அம்பா லகார ரூபி போற்றி

ह्रीङ्कारचन्द्रिके हृङ्काररूपिये हृदय तिलमन्दाय् पोट्री अम्बा हृदयति लमन्दाय् पोट्री सामगाणप्रिये सर्वलोकजननि शशिधरन् शङ्करिणीये अम्बा शशिधरन् शङ्करिणीये सकलागमविनुते सन्तोषकारणि सदा शिव देविनी अम्बा सदा शिवन देवेनी अल्लावो सागरतिलमन्द शक्तिराजेश्वरी राजेश्वरी साधुजन रक्षकिनी अम्बा साधुजन रक्षकिनी संततमुमुंदन चरण ताये पोत्री अम्बा नम्बिनीं ताये पोत्री का कुस्तवम सतिल अरसराय पूजैकम करपग तरवुम नीये அம்பா கற்பக தருவும் நீயே கலசோத்பவனுக்காக காசியனில் வந்த கஞ்சி காமாட்சி அம்பா கஞ்சி காமாட்சினியே கம்பீர பாஷினி கர காதி வித்யா ரூபிணியே அம்பா காதி வித்யா ரூபிணியே கருணை உருவாக காட்சி தந்தாய் குருமணி போற்றி போற்றி அம்பா குருமணி போற்றி போற்றி லக்ஷணமாகவே விளங்கும் பராசக்தி ஜோதியும் நீயல்லவோ அம்பா ஜோதியும் நீயல்லவோ லலிதமாக பேசும் கவிகளின் நாவினில் விளங்கும் வாக்தேவி நீ அல்லவோ அம்பா வாக்தேவி நீ அல்லவோ லக்ஷார்த்த பொருளை ஓ சப்தத்தால் அறிவிக்கும் ஸ்ருதி மாத நீரு மாத நீர்த்த வாஞ்சத்தால் பொருளின் அபேதமாய் விளங்கும் ஸ்ரீதேவி போற்றி அம்பா ஸ்ரீதேவி போற்றி போற்றி கிரீங்கார முற்றத்தில் அலங்காரமாய் விளங்கும் சித்திரமை போற்றி போற்றி அம்பா சித்திரமை போற்றி போற்றி விளங்கும் விளங்கும்னமணியே போற்றி அம்பா ஸ்ரீரத்னமணியே போற்றி மேடையில் மங்களமாய் விளங்கும் தீபமே போற்றி போற்றி அம்பா தீபமே போற்றி போற்றி ரிங்கார தெருக்களில் உல்லாசமாய் விளங்கு பூங்கோதை போற்றி போற்றி அம்பா பூங்கோதை போற்றி போற்றி श्री षोडशाक्षरि श्रीलितेश्वरि श्रीगुरुरूपिणीये अम्बा श्रीगुरुरूपिणी श्रीचक्रवासिनी चिन्मयरूपिणि श्रीराजराजेश्वरी अम्बा श्रीराजराजेश्वरी श्रीमन्त्ररूपिणि श्रीशैलवासिनी श्रीविद्यारूपिणीये अम्बा श्रीविद्यारूपिणीये ஸ்ரீநீல கண்டருடன் சிறப்புடன் அமர்ந்திட்ட ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி அம்பா ஸ்ரீலளித்தை போற்றி போற்றி